ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான கண்டுபிடிப்பு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிப்பு அப்படின்னு பார்த்தா, இந்த வேஸ்ட்டு காய்கறிகள்லாம் இருக்குல்ல, அதுக்கு அது ஃபில்டர் ஆகிட்டு டீகம்போஸ் ஆகிட்டு அதில் அந்த டீகம்போஸை எடுத்து நம்ம ஃபெர்டிலைசராக நம்ம வந்து என்ன பண்ணலான்னா பிளான்ஸுக்கு போட்டால் சூப்பராக வந்து காய்கறி எல்லாம் கொடுக்கும். அதுக்கு இந்த வேஸ்ட்டு அதுக்கு அந்த வேஸ்ட்டு காய்கறியிலேருந்து துண்டு துண்டாக வெட்டினது, நம்மளுக்கு தேவையில்லாததெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் கேனில் போட்டு நம்ம மூடி வச்சுட்டா சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வாட்டர் கேனை வாங்கிட்டு, இல்லைன்னா நம்மளுக்கு எதனா ஓட்டை இருந்துக்கிற வாட்டர் கேனை எடுத்துக்கணும். அந்த வாட்டர் கேனுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அழகாக வந்து கட் பண்ணிடணுங்க. ஸோ சூப்பராக கட் பண்ணிட்டோன்னா அதுக்கு கேப் வேணும், வெண்டிலேஷன் கேப் வேணும். அப்போ தான் சீக்கிரமாக வந்து அது என்ன ஆகும்னா டீகம்போஸ் ஆகும். ஸோ அந்த டீகம்போஸ் ஆன லிக்யூட் வந்து இங்கே கீழே வந்துடும். நம்ம வந்து அதை சூப்பராக வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அது வெட்டுறதுக்கு நம்ம ஒரு ஆஷா பிளேடு எடுத்துகிட்டு அழகாக மேலே என்ன பண்ணுறோன்னா சூப்பராக வெட்டிடுறோம். அதாவது எல்லாமே வெட்டக்கூடாது. ஒரு வந்து ஒரு சும்மா வந்து ஒரு அஞ்சு அங்குலம், சரிங்களா, ஃபைவ் இன்ச்சஸ் மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் வெட்டி இந்த மாதிரி கேப்பு சூப்பராக ரெடி பண்ணிடுறோம். கீழே வந்து நம்மளுக்கு அந்த லிக்யூடு வந்து டீகம்போஸ் ஆகிட்டு கீழே வரும். ஸோ இதனால் நல்ல பிளான்ட்ஸ் வளர வைக்கலாம். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.